Hello friends, welcome to Jaya's Kitchen. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது தாங்க, ஒரு சிலருக்கு தெரியாமல் இருக்கும். அது வந்து ஒரு காய் வகைங்க. அது இந்த காயை சாப்பிட்டோம்னா நம்ம பூச்சி, வயிற்றுல இருக்கிற பூச்சிங்க, சின்ன பசங்க பெரியவங்க எல்லாருக்குமே வயிற்றுல இருக்கிற பூச்சிங்களெல்லாம் அழிக்கும். ஃபைல்ஸ், அதாவது மூல நோயின்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மூல நோய்க்கு ரொம்பவும் சிறந்த காய்ங்க இது. அதே சமயத்தில் வந்து நல்ல பசி எடுக்கும். இந்த காயை நம்ம பொரியலாவோ கூட்டாவோ இல்லை சாம்பாரோ இல்லை பக்கோடா மாதிரியோ செஞ்சு சாப்பிட்டோம்னா நல்ல பசி எடுக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும், உடம்புக்கும் நிறைய பயன்கள்ங்க. இது நிறைய நோய்களை குணப்படுத்தக்கூடியது. நிறைய பேர் இது கசப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. கசப்புலாம் இல்லைங்க, இது பால் சுண்டைக்காய். இப்போலாம் மார்க்கெட்டில் அந்த காலத்துலலாம் வந்து காட்டில் விளையிற சுண்டைக்காய் வருங்க. இப்போலாம் மார்க்கெட்டில் வந்து வீட்டுக்கு வீட்டுக்கு சுண்டைக்காய் செடி வச்சுட்டு இருக்காங்க. இதனுடைய பயன்கள் தெரிஞ்சவங்க இப்போ வீட்டிலேயே வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், இனிப்பாக இருக்கும், அதாவது கசப்பு இருக்காது. இது ரொம்பவும் டேஸ்டானது பால் சுண்டைக்கான்னு. இது வத்தலாகவும் செஞ்சு யூஸ் பண்ணலாம். இந்த சின்ன சுண்டைக்காயில் வந்து ஏராளமான சத்துக்கள் இருக்குதுங்க. நமக்கு வந்து ஐயோ இது எப்படி செய்யறது, ஒரு சிலர் இதை பார்த்துட்டு ஐயோ கசப்பாக இருக்குமோ அப்படின்லாம் சொல்லுவாங்க. இல்லைங்க, இது பால் வகை சுண்டைக்காய். அந்த காலத்தில் காட்டிலேருந்து எடுத்துகிட்டு வருவாங்க, ரொம்ப கசப்பாக இருக்கும். குழந்தை டெலிவரி ஆனவங்களுக்குலாம் என்ன செய்வாங்கன்னா, இந்த ரசம் சாதத்தோட இந்த சுண்டைக்காயை நல்லா எண்ணெயும் நெய்யோ விட்டு இல்லை நல்லெண்ணெய் விட்டு நல்லா கருப்பாகிற மாதிரி நல்லா வறுத்துடுவாங்க. இதை வறுத்துட்டு அந்த ரசம் சாதத்தோட இந்த சுண்டைக்காயை சாப்பிட்றதுக்கு கொடுப்பாங்க. ஏன்னா அது வயிற்றுல இருக்கிற அழுக்கெல்லாம் வெளியேற்றும், பூச்சிங்க இருந்தால் வெளியேற்றும். அதே சமயத்தில் இந்த கருப்பு கார்பன் சத்து வந்து ரொம்பவும் நல்லது உடம்புக்கு, புண்ணெல்லாம் ஆற்றக்கூடியது. அதனால் அது கொடுப்பாங்க அந்த காலத்தில். இப்போல்லாம் அதெல்லாம் பழக்கம்லாம் ரொம்ப மாறி போச்சுங்க. மறுபடியும் இப்போ பழைய நிலைமைக்கே வராங்க. அதாவது பழைய உணவு பழக்க வழக்கங்கள், உடம்புக்கு எது நல்லதுன்னு இப்போ எல்லாமே பார்த்து பார்த்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி தாங்க இந்த சுண்டைக்காயும் வத்தலில் நிறைய மார்க்கெட்லலாம் கிடைக்குது, வத்தலாகவும் கிடைக்குது, இந்த மாதிரி பச்சை சுண்டைக்காயும் கிடைக்குதுங்க. நீங்கள் இதை வாங்கி பயன்படுத்துங்க. ஃபைல்ஸ் நோய்க்கு, பூச்சி இருந்தால், ரெண்டாவது அஜீரண கோளாறு இருந்தால் வயிறு சுத்தம் பண்ணுங்கள். இதை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா வச்சுக்கோங்க, வாரத்துக்கு ஒரு நாள் எல்லா காயோட இதையுமே நம்ம ஒரு நாளைக்கு சாப்பிட்லாம். லிஸ்ட்டில் நம்ம இதை வச்சுக்கணுங்க, ரொம்ப ரொம்ப அவசியமான காய் இது. இல்லை பார்க்குறதுக்கு ரொம்ப குட்டியாக இருந்தாலும் இதனுடைய பயன்கள் ஏராளமானதாக இருக்குதுங்க. டாக்டர்ஸு சொல்கிறாங்க, சுண்டைக்காய் வாரத்தில் ஒரு நாள் எடுத்துக்கோங்க. வயிறு சுத்தம் பண்ணுறதுக்கு நம்ம மாத்திரையும் கண்ட மாத்திரைங்களாம் போய் மெடிக்கல் ஷாப்பில் வாங்கி சாப்பிட்றத விட நீங்கள் இந்த மாதிரி சுண்டைக்காய் கிடச்சதுன்னா நீங்கள் வாங்கி சாப்பிட்டு வந்தீங்கன்னா வயிறும் சுத்தாவும், குழந்தைங்களுக்கும் கொடுங்க சாப்பிட்றதுக்கு. குழந்தைங்க எந்த மாதிரி மெத்தடில் சாப்பிட்றாங்கன்னு நம்ம பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி சமைச்சு கொடுத்தோம்னா விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் இந்த மாதிரி சுண்டைக்காய் எடுத்துகிட்டு நல்லா கழுவிட்டு லேசாக அந்த சின்ன உரல்லையோ இல்லை மத்து காம்புலையோ கூட லேசாக தட்டிட்டு நம்ம வீட்டில் பக்கோடா செய்கிறோம் இல்லையா, அதே மாதிரி நீ பக்கோடா டைப்லேயும் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். குருமா மாதிரியும் வச்சு கொடுக்கலாம். இல்லை நம்ம கத்திரிக்காய் மசியல் செய்வோம் இல்லையா, தக்காளியெல்லாம் போட்டு அந்த மாதிரியும் செஞ்சு நீங்கள் சப்பாத்திக்கும் தோசைக்கெல்லாம் தொட்டுன்னு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பர் டேஸ்ட்டுங்க இது.
ரொம்பவும் அருமையானது. வயிற்றில் உள்ள பூச்சியெல்லாம் போக்கும், அஜீரண கோளாறு எடுக்கும், மூட்டு வலிக்கு நல்லது. அதே சமயத்தில் ஃபைல்ஸ் நோயாளிகளுக்கும் ரொம்பவும் நல்லது. இன்னும் நிறைய நோய்களுக்கு இது வந்து மருந்தாக பயன்படுதுன்னு டாக்டருன்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம அதனுடைய பயன்கள் என்னன்னே தெரியறதில்ல. ஒரு சிலர் சாப்பிடுவாங்க, ஒரு சிலர் சாப்பிடாம இருப்பாங்க. நீங்கள் அவசியம் எல்லாருமே இந்த மாதிரி காய் கிடச்சிச்சின்னா, பச்சை காயாக இருந்தாலும் சரி, வத்தலாக இருந்தாலும் சரி, நீங்கள் அவசியம் இதை வாங்கி சாப்பிடுங்க. நிறைய நோய்களை குணப்படுத்துதுங்க இது. வயிற்றுல இருக்கிற புண்ணை கூட சரி செய்யுதுன்னு சொல்கிறாங்க டாக்டருங்க. வயிற்றுல இருக்கிற புண்ணு கூட ஆற்றுது, வயிறை வந்து சுத்தம் பண்ணுது, வயிற்றுல இருக்கிற பூச்சிங்களெல்லாம் வெளியேற்றும். குழந்தைங்களுக்கு பெரியவங்கள ஒரு சிலர் என்ன பண்ண, குழந்தைங்க என்ன பண்ணும், எனக்கு பசியே இல்லைம்மா அப்படின்னும். அப்போ ஒரு சில குழந்தைங்க நல்லா சாப்பிடும், உடம்பே பிடிக்காது. என்ன காரணம்னா வயிற்றுல பூச்சி. அந்த வயிற்றுல பூச்சி இருந்ததுன்னா ஒரு சில குழந்தைங்க நல்லா பசி எடுத்து சாப்பிடுவாங்க. ஒரு சில குழந்தைங்க பெரியவங்க கூட தான் பசி இருக்கும், சாப்பிட முடியாது. இந்த மாதிரி பிரச்சனைலாம் தீர்க்கக்கூடியது தாங்க இந்த சுண்டைக்காய். இந்த சுண்டைக்காவை நீங்கள் சமைச்சு உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுங்க. இல்லைன்னா நெய்யோ நல்லெண்ணெயோ விட்டு நல்லா வறுத்து மொறு மொறுன்னு கொடுங்க. சாதத்துக்கோ, சாம்பார் சாதம், ரசம் சாதம் எல்லாத்துக்குமே தொட்டுன்னு சாப்பிட்றது நல்லாயிருக்கும். நீங்கள் மசிலாவும் செய்யலாம். வெறும் இந்த சுண்டைக்காய் மட்டும் கிடச்சதுன்னா கூட இதோட மிளகா, பச்சை மிளகாவோ இல்லை வத்தல், அதாவது ஒரு சிலருக்கு பச்சை மிளகா வத்தல்னா மிளகாய் வத்தல், அதாவது சிகப்பு மிளகாய் இருக்கு இல்லைங்களா, அதோட போட்டு நீங்கள் இதை மசில் மாதிரியும் செஞ்சு கொடுக்கலாங்க. சப்பாத்தி தோசைக்கு ரொம்ப செமையாக இருக்குங்க. நீங்கள் பார்த்து இது கிடச்சதுன்னா விடாதீங்க. நீங்கள் அவசியம் இதை வாங்கி யூஸ் பண்ணுங்கள். ஒரு டைம் நீங்கள் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அடுத்த டைம் நீங்கள் விடவே மாட்டீங்க. இது அவ்வளோ பயன்ங்க. இது வயிறெல்லாம் சுத்தம் பண்ணும், பைல்ஸ் நோய்க்கு நல்லது, அஜீரண கோளாறை போக்கும், வாயு கோளாறை போக்கும், இன்னும் நிறைய நோய்களை போக்கக்கூடிய சத்து இந்த சின்ன சுண்டைக்காயில் இருக்குதுங்க. அதனால் நீங்கள் இந்த மாதிரி காய் கிடச்சதுன்னா விடாதீங்க. வத்தலாகவும் யூஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி பச்சை காய் கிடச்சாலும் நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சுண்டைக்காயை பற்றியும் அதனுடைய பயன்கள் பற்றியும் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் தெளிவாக சொல்லியிருக்கேன். நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் எனக்கு மறக்காமல் சொல்லுங்கள். இந்த சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thanks friends, thanks for வாட்சிங்.